இல்லை. ஆ.
நடத்தி இரும்பு பெண்மணியாக இந்தியாவிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மூன்றாம் இடத்திற்கு பாராளுமன்றத்தில் அமர வைத்த என் தங்க தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற திசை நோக்கி வணங்கி எனது உரையை துவக்குகின்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
போயிட்டு போட்டு விட்றேன்னு சொல்லு. ஆ, போட்டு விட்றேன். ஆ, சரி சரி.
அதுல பாடல் பாருங்க, எத்தனை காலம் தான் அது காங்கிரசுக்கு. காங்கிரஸ் என்ற கட்சி இன்னைக்கு கருணாநிதி என்ற நயவஞ்சகத்துல நான் கொடுத்தது என்ன? அவர் இன்னைக்கு அந்த கட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணத்திலிருந்து அவருடைய பையன் வளர்ப்ப பையனாக இருக்கின்ற இளங்கோவனோ அல்லது அதில் இருக்கிற தன்னுடைய பிள்ளைகளையோ கோட்டை பக்கமே வர வைத்தது கிடையாது. ராணியம்மா தன் துணைவியாரை கூட்டி வந்தது கிடையாது. அப்படி இருக்க கருணாநிதி கேட்கிறான், நீங்க திமுகவுல இது வந்து திமுகவுல வந்து பதவிக்கு வருவீங்களா, சட்டமன்ற உறுப்பினராக வருவீங்களா, மந்திரி ஆவீங்களான்னு கேட்கிறேன். உதயநிதி என்ன சொல்றார்? சாச்சா உண்மையை சொல்றேன், நீ அதையும் போடுங்க ஊடகங்கள் அதுல போடுங்க. அவர் சொல்லுவாரு, அதுல என்ன சொல்றாரு, என்னை காட்டிலும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உங்களுக்கு என்ன திராவிட முன்னேற்ற கழகத்தை உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, மூத்தவர்கள் இருக்கிறாங்க, தியாகம் பண்ணவங்க இருக்காங்க, அவங்களுக்கு இல்லாம எனக்கு எப்படி கிடைக்கின்றார். அதே உதயநிதி ஸ்டாலினுக்கு சட்டம் இருக்கிறதுலேயே எளிமையான தொகுதி பாத்தீங்கன்னா துறைமுக தொகுதி குறைந்த வாக்காளர்கள், குறைந்த வாக்காளர் இன்னைக்கு தமிழகத்துல எந்த தொகுதினா துறைமுகம் தொகுதி தான். அந்த திருவல்லிக்கேணி துறைமுகம் தொகுதியில நிப்பாட்டி ஜெயிக்க வச்சு அவர் மந்திரி ஆக மாட்டார், மந்திரி ஆக மாட்டார். நான்லாம் சொல்லிட்டு இருந்தேன், நாங்க மேல இருந்து பார்ப்போம்னா சட்டம் வரும். எனக்கெல்லாம் கடைசி சீட்டாப்பா மதுரைக்காரங்களுக்கு, எனக்கு ராஜன் செல்வாங்க கடைசி சீட்டு இருக்கிறதுலே அந்த லாபியில சட்டமன்ற உறுப்பினர் நாங்க பேசினா கூட கேட்காது, எங்களை சபாநாயகர் பார்க்க கூட மாட்டார். தலைவரே எப்படி எப்படி கேட்பேன், தலைவரே கண்ணை காட்டுங்க, நீங்க ஆசிரியர் இருந்தீங்க, நாங்க கடைசி பெஞ்சு மாணவர்கள், எங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க கேட்பேன், கேட்டிருக்கேன். எல்லாரும் சட்டமன்றத்தை கோடி ஏன் திமுக காரங்க சிரிப்பாங்க அப்படின்னு. நான் அவருக்கு உத்தரவு அப்படி ஏதாச்சும் ஏட்டி போட்டு அவன் கேட்பான்டா அப்படின்னு. இந்த மாதிரி நாங்க கடைசி பெஞ்சில் உட்காந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உதயநிதி வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் அப்படி மந்திரியெல்லாம் எந்திரிக்க மாட்டாங்க, இந்த சீனியர் மந்திரியெல்லாம் எந்திரிக்க மாட்டாங்க. ஆமாப்பா, ஆமா தம்பி, உண்மை தான். சீனியர் மந்திரியெல்லாம் இப்படி சீட்டில் நகட்டி நகட்டி கொடுப்பாங்க. சட்டமன்ற கூட எந்திரிப்பாங்க. வேடிக்கையாப்பா சட்டமன்றத்துல வேடிக்கை என்ன செய்வாங்க? ஏன்னா உண்மையிலம்மா அவங்களாம் கொஞ்சம் பேர் எந்திரிப்பாங்க, கொஞ்சம் பேர் அந்த சீனியர் இருப்பாங்க மாவட்ட செயலர், அவங்களாம் எந்திரிக்க மாட்டாங்க. உதயநிதி அதே உதயநிதி முதல்ல வேற இடத்துல இருந்தார். அப்புறம் அவங்க அப்பாவுக்கு நேர போக்கஸ் வைக்கிறாங்கன்னு வச்சு முதலமைச்சர் பதில் சொல்றாருன்னா அதுக்கு பின்னால உதயநிதி தெரியுற மாதிரி எப்படியெல்லாம் சிந்திக்கிறாங்க பாருங்க. அது கலைஞர் குடும்பத்துக்கே பிறந்ததப்பா, கலைஞர் குடும்பத்துக்கே வந்த அது ஒரு கலை. கலையா அவர் சொல்லுவார், திருடுறது ஒரு கலை. கலைஞர் வசனத்தில் எழுதியிருப்பார், திருடுறதே ஒரு கலையடா அப்படின்வார். அதனாலதான் அவர் ஆட்சியில விஞ்ஞானபூர்வமான ஊழல் செஞ்சார் அப்படின்னு பேர் வாங்கினவர். 2 முறை ஆட்சி கலைக்கப்பட்டது. யாருடைய ஆட்சியும் அப்படி இல்லை, 2 முறை ஆட்சி கலைக்கப்பட்டது. வேணுண்டே தலைவருடைய ஆட்சியை கலைத்தாங்க இந்திரா காந்தி. மீண்டும் நான் என்ன தவறு செய்தேன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த திறன் எம்ஜிஆர் மட்டும்தான் உண்டு, வேற யாருக்காச்சும் உண்டா? கலைஞர் எத்தனை முறை கட்டுமரமாக, நான் கடலை தூக்கி போட்டாலும் கட்டுமரமாவேன்னு சொன்னாங்க. அதான் புதுதா பெருமா சொன்னாங்க, எல்லா பேரும் ஏறினா கடலுக்குள்ள போட்டுன்னு சொல்றாங்க பாருங்க, நல்ல எண்ணம் இருக்கான்னு சொன்னாங்க. அப்படி அவர் யாரும் அவர் மாதிரி மறக்க முடியாது. அப்படியெல்லாம் சொல்லி பார்த்தார். புரட்சி தலைவர் இங்க இல்லாத போதே என் ஆறுயிர் நண்பர் எம்ஜிஆர் வரட்டும், இந்த முதலமைச்சர் பதவி ஏற்ற கொடுங்க, அப்புறம் வந்தோன்னு கொடுத்துறேன் சொன்னார். 84ல சொன்னார். எம்ஜிஆர் பொறுப்பில் இல்ல, மருத்துவமனையில் இருக்காங்க.
அவர் இருக்காரா என்னன்னு கூட தெரியாது. ஆனா மக்கள் நம்புற பாருங்க, எம்ஜிஆர் இல்லாத போது எம்ஜிஆர் ஜெயிக்க வச்சவடா தமிழ்நாட்டு மக்கள். இன்னைக்கு அதே பாணியில இன்னைக்கு அதே பாணியில எடப்பாடி ஏழைகளுக்காக உழவு வேணும். அவர் இங்க சொன்னாங்க 1000 ரூபாய் பத்தி, 2500 ரூபாய் பொங்கலுக்கு. அதுக்கு அந்த துறைக்கு 10 வருஷம் நான் அமைச்சர், 10 வருஷம் கூட்டுறவுத்துறை அமைச்சருங்க. என் மேல ஏதாச்சும் ஒரு அலிகேஷன் உண்டா? டே மதுரைக்காரன் தான், மக்கள் என்று மக்களுக்காக பணியை செய்யறோம். எங்களுடைய இதெல்லாம் கிடையாது. எங்கள் உழைப்பு, எங்க விசுவாசம், எங்க இயக்கத்தினுடைய. எங்க அம்மாட்ட எங்க அம்மா எனக்கு அமைச்சர் பதவி கொடுக்கும்போது சொன்னாங்க, ராஜு இது மிக கடுமையான துறை, இந்த துறையில் 2 வருஷத்துக்கு மேல யாரும் இருக்க மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. ஆனா நான் உங்களை நம்பி கொடுக்கிறேன். ஏன்னா நீங்க மதுரையிலே அரசியல் பண்ணியவர், அன்னைக்கு ஆனா என்று சொல்லப்பட்ட அழகிரியை எதிர்த்து அரசியல் பண்ணியவர். இங்கே கொடி பறக்குது என்றால் இங்கே சொக்கநாதர் கொடி பறக்கும், பறக்காது என்று எதிர்கட்சியா இருக்கும் போதே சொன்னவன் நான், மேடுதோறும் பேசியவன் நான். எங்களுக்காக சிறைச்சாலை உருவாக்கப்பட்டது, அந்த சிறைச்சாலைக்கு போகும் தயார் என்று சொன்னவன் நான். எனவே அம்மா சொன்னாங்க, ராஜு நீ நடத்துவீங்க, எனக்கு உங்க திறமை மேல் நம்பிக்கை இருக்குன்னு சொன்னாங்க. அதே அம்மா என்னை 10 வருஷமா அமைச்சு ரெண்டாவது துறை சொன்னாங்க, இந்த முடியட்டும் வேற துறை தர்றேன், ஆனா இந்த துறையை நீங்க தான் வழி நடத்தணும்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கைக்குரிய அவ்வளவு கஷ்டமான துறையில நாங்க சிறப்பாக அனைத்து மக்களுக்கு ரேஷன் பொருள் கொடுத்தோமா இல்லையா? அனைத்து மக்களுக்கும் அரசாங்க பொருள் இலவசமாக கொடுக்கணுமா? எடப்பாடியார் 11 மாதங்கள் கொடுத்தார். நாட்டுல கொரோனா காலத்துல மக்கள் மத்தியில பணப்புழக்கம் இல்ல, எங்க வேலைக்கு போக முடியாது, எந்த தொழில் வசதியும் இல்ல, அரசாங்கத்துடைய கஜனா காலி, எந்த வருவாயும் இல்ல, டாஸ்மாக் கடை மூடியாச்சு, பத்திரப்பதிவு கிடையாது. இருந்தாலும் அந்த நல்ல மனம், இரக்க குணம் அண்ணன் எடப்பாடியாருக்கு இருந்ததால் தான் 2 முறை மதுரையில 2 முறை 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொரோனா கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரு, கொடுக்கல? ஆமா இல்லை. உங்களுக்கு இவர் மூளையாக செயல்படுகிறார். இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் விரிந்து பிறந்திருக்கு. இதுக்கெல்லாம் யார்? திமுக அல்லவா? நான் கேட்கிறேன் சகோதரர்களே, இன்னைக்கு நான் பள்ளி பிள்ளைகளை கல்விக்கூடத்துக்கு எதுக்கு அனுப்புறோம்? படித்து பட்டம் பெற்று பெரிய டாக்டராக இன்ஜினியராக வருவாங்க. இன்னைக்கு போதை மாணவர்களாக மாணவிகளாக வர்றாங்க, போதைக்கு அடிமையாக்குறாங்க. முன்னாலே நேற்று கூட நான் மீட்டிங்ல சொன்னேன், தம்பி மாணிக்கம் நடத்தின கூட்டத்தில் கூட சொன்னேன். அந்த கூட்டத்தில் சொன்னேன், நாங்க படிக்கிற காலத்துல மாங்காய் வைப்பாங்க, அறுத்து மிளகாயை போட்டு உப்பு வச்சிருப்பாங்க, சாப்பிடுவோம். முட்டாய் வச்சிருப்பாங்க.
இல்லைன்னா வடுவு வச்சிருப்பாங்க, புளிப்பு மிட்டாய் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு போதை மிட்டாய் வச்சிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடே போதை மாநிலம் ஆயிருச்சு. நம்ம எடப்பாடியார் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் எது என்றால் தமிழ்நாடு. சிறந்த காவல் நிலையம் என்றால் இதய போலீஸ்காரன் குறிச்சுக் கொள்ளும் சென்னை காவல் நிலையம், அண்ணா நகர் காவல் நிலையம். சிறந்த மகளிர் காவல் நிலையம் இந்தியாவிலே எந்த காவல் நிலையம்னா கோயம்புத்தூர் மகளிர் காவல் நிலையம். இப்படி இருந்த காவல்துறை இன்றைக்கு காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை, ஏசிக்கு பாதுகாப்பு இல்லை, ஏட்டையாவுக்கு பாதுகாப்பு இல்லை, கலெக்டருக்கு பாதுகாப்பு இல்லை, விஓவுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசு ஊழியருக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லாமே திமுக காரன். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பிள்ளைகளை அனுப்பும் 3 வயசு 4 வயசு பெண் குழந்தைகளை இன்னைக்கு வன்கொடுமை செய்கிறாங்க. குழந்தைகளை இன்னைக்கு 4 பேர் 5 பேர் சேர்ந்து கூட்டு பிரார்த்தம். இதெல்லாம் இந்த ஆட்சியில நடக்கு. இதெல்லாம் கேட்க வேண்டாமா? கேட்பதற்குத்தான் நான் எடப்பாடியார் இருக்கிறார். இதை கேட்கக்கூடிய வல்லமை திறமை யாருக்கு இருக்கு என்றால் சிறந்த நிர்வாகத்தை கொடுத்த மூன்றாவது தலைமுறைக்கு தலைமையேற்றிருக்கின்ற எடப்பாடியார். நாங்கள் சொல்கிறோம், வலுவாக சொல்கிறோம், உழைத்து உழைத்து முன்னேறியவர் எடப்பாடியார். உங்களுக்கு என்னையா பின்புலம்? நேற்று வரை நயன்தாரா பிடிச்சிருந்தவருக்கு நீங்க நாளைக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கிறீங்களே, அவருக்கு என்ன தெரியும் மக்களுடைய பிரச்சனை? இதே ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்? அவங்க அப்பாவுக்கு பின்னாலே இருந்தவர், எத்தனையோ பதவி கொடுத்தாங்க, அவருக்கு என்ன திறமை இருந்திருக்கு? இன்னைக்கு அமெரிக்கா போனார், பாத்தீங்களா? ஜிம்முக்கு போனார், சைக்கிள் ஓட்டுறாரு, பாருங்க, செஸ் விளையாடுறாரு, அப்புறம் என்னமோ ஒரு புது விளையாட்டு போனார், கட்டையில தட்டி விடுறது. இதுக்கெல்லாம் போதும். இது மாதிரி ஒரு முதலமைச்சர் கூட இது மாதிரி செஞ்சதே கிடையாது. எந்த இது செய்யணுமோ, எந்த பணிக்காக போயிருக்கோம், மக்களுடைய வரிப்பணம் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, உங்க நடவடிக்கையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஏமாற்றுவது இத்தனை நாளும். எனவே புரட்சி தலைவர் சொன்னதை போல இந்த நாட்டை ஏமாற்றி கொண்டுவதற்கு ஏமாற்றவர்கள் நிச்சயமாக தொடர்ந்து ஏமாற்றம், ஒரு முறை ஏமாற்றமா மறுமுறை ஏமாற்றம், எப்பவும் ஏமாற்ற முடியாது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் ஸ்டாலின் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நேரத்திலே தெரிவித்து வர 2026 அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சராக்கு, நாட்டிலே போதையில்லா மாநிலமாக மாற்றி காட்டுவோம், சட்ட ஒழுங்கு சிறந்த மாநிலமாக மாற்றி காட்டுவோம். நீங்களாம் வாரீர் வாரீர் கேட்டு இளைஞர்களை எழுந்து நில்லுங்கள். நாளை சமுதாயத்தை உருவாக்க, நல்ல தமிழகத்தை உருவாக்க, மக்களுக்கான ஆட்சியை கொடுக்கக்கூடிய வல்லமை திறமை படைத்த அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கி காட்டுவோம். இதுதான் அண்ணா பிறந்த நாளை நாம் சூழலை ஏற்போம் ஏற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த